வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் நம் நினைப்பவரை எப்படி வசப்படுத்துவது என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். மாலை வேளையில் நாம் குளித்துவிட்டு ஒரு தூய ஆடையை அணிந்து ஒரு மணப்பலகையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். பின்பு நம் மூச்சை சீராக்கி கொண்டு நமது வலது பக்கம் ஒரு 8 மண் அகல் விளக்குகளில் கருப்பு திரியிட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்ற வேண்டும். பின்பு இடது பக்கம் 6 மண் அகல் விளக்குகளில் வெள்ளை திரியிட்டு நெய்யினால் விளக்கேற்றி வைத்திருக்க வேண்டும். பின்பு நாம் மனையில் உட்கார்ந்து ருத்ராட்ச மாலையை கொண்டு மந்திரத்தை நாம் 1008 தடவை ஜபிக்க வேண்டும். என்ன மந்திரம் என்னவென்றால் ஓம் க்ளீம் க்ளீம் ஸ்வாகா. இது ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது நாம் யாரை வசப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவருடைய உருவத்தை நம் மனதில் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு இந்த மந்திரத்தை நாம் ஒரு முறை 1008 தடவை சொன்னால் போதுமானது. பின் நாம் தேவைப்படும் சமயங்களில் ஏதாவது ஒரு இனிப்பு அல்லது நீரை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை நாம் 108 தடவை சொல்லிக்கொண்டு நாம் யாரை வசப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் மிகவும் அன்புடன் நம்முடன் இருப்பார்கள். இதை உறவு பலப்படுத்த மட்டுமே இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துங்கள். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை தவறாக பயன்படுத்த வேண்டாம். நன்றி.